மதுரையில் பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. மதுரை சர்வேயர் காலனி பகுதியில் அமைந்துள்ள பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் அலுவலகத்தில் நிறுவனத்தின் 8ஆம் ஆண்டு துவக்க விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. துவக்க விழாவை முன்னிட்டு ஏழை எளியோருக்கு 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவினை மேட்ரிமோனியின் நிறுவனர் முகமது பாரூக் தொடங்கி வைத்து அன்னதானத்தை வழங்கினார். விழாவில் மாணிக்கம், கணேஷ் மற்றும் நிறுவன ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மேட்ரிமோனியின் சார்பில் வரதட்சணை இல்லாமல் 1200 பேருக்கு நிக்கா செய்து வைத்துள்ளோம். அதேபோல் இந்து சமுதாய மக்களுக்கும் திருமணம் நடத்தி வைத்துள்ளோம். ஏழை எளிய மக்கள் நலத்திட்ட உதவிகளும் தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், கிறிஸ்துமஸ் பண்டிகை காலங்களில் அரிசி, மளிகை சாமான்களும் சமத்துவ முறையில் வழங்கி வருகிறோம் என கூறினார்.
மேட்ரிமோனியுடைய இந்த 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நம்ம என்ன செய்கிறோம்னா, இன்றைக்கு ஏறக்குறைய ஒரு 500 to 1000 பேருக்கு வந்து ஒரு அன்னதானங்கிற அடிப்படையில் ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்குறோம். இது நாங்கள் வந்து 7 ஆண்டுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இந்த மேட்ரிமோனியை. இதன் மூலியமாக 12,000 பேருக்கு வரதட்சணை இல்லாமல் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அது போல் முஸ்லீம்ஸ் மட்டும் நாங்கள் செய்யலை, இந்து சமுதாய தொப்புள் கொடியவர்களுக்கும் செஞ்சுட்டு இருக்கோம். ஏஆர்எஸ் மேட்ரிமோனிங்கிற அடிப்படை பேரில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் ஏறக்குறைய ஒரு 6000 பேர் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். அதுபோக ஏழை எளிய பெண்களுக்கு நம்ம என்ன செய்யறோம்னா, நம்மளால் முடிந்த உதவிகளை கல்யாணம் செஞ்சு வைக்கிறோம். அதுபோக கணவனை இழந்த விதவைகளுக்கு நம்ம என்ன செய்யறோம்னா, நலத்திட்ட உதவிகளாக அவங்களுக்கு ஒரு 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 சின்ன உதவி செஞ்சுட்டு இருக்கோம். அதுபோக தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்மஸ், இந்த காலங்களில் அரிசி, மளிகை பொருள் இதெல்லாம் உதவி செஞ்சுட்ருக்கோம். இது முழுக்க முழுக்க இது சகோதரத்துவ அடிப்படையில் எல்லாரும் ஒருதாய் பெற்ற மக்களாக வாழுங்கிற அடிப்படையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.